Rohini மேலே சந்தேகப்பட்டு மனோஜை குழப்பின விஜயா ரூம் கட்டுறதுக்கு கிடைச்ச பணம் அப்படிங்கிற சந்தோஷத்தில் இருக்கிற முத்து. ஸோ என்ன நடந்துச்சு இன்னைக்கான Sirakadikka Aasai serial அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் முத்து அண்டு மீனா கிட்ட படிப்பும் பணமும் இல்லை அப்படிங்கிறதுனால விஜயா மனோஜ் பார்த்தீங்க அப்படின்னா மட்டம் தட்டி ஏளனமாக பார்த்து பேசுகிறாங்க. ஸோ அந்த வகையில் இவங்களை விடவும் ஒரு படி முன்னேறணும் அப்படிங்கிற மாதிரியா மீனா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமுமே சபதம் போட்டுட்டு வராங்க. அதில் முதலாவதாக மாடியில் ரூம் கட்டி தனக்குன்னு ஒரு தனி ரூம் வேணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவும் மீனாவும் முடிவெடுத்திருக்கிறாங்க. ஸோ அதுக்காக ஒவ்வொரு வேலையிலையுமே இறங்கி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வராங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது புதுசாக வாங்கிட்டு வந்த கட்டில் வீட்டு ஹாலில் போட்டுட்டாரு முத்து. இதையுமே நக்கலடிக்கிற விதமாக மனோஜ் அண்ட் விஜயா கிண்டல் அடித்து பேசினாங்க. ஆனால் இவங்களுக்கு பதிலடி கொடுக்குற விதமாக முத்து மீனாவுக்கு ஸ்ருதி சப்போர்ட்டிவாக பேசி ஆதரவு கொடுத்துட்டு வராங்க. இந்த நிலையில தான் ரவி வேலை பார்க்குற ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி நடக்குது. இதில் ஜோடியாக கலந்துக்கிட்டு வின் பண்ணுறவங்களுக்கு ஊக்கத்தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்கிறாங்க. இதை கேள்விப்பட்டதும் மனோஜ் ரோகிணி இதில் கலந்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. ஸோ அந்த வகையில் நாம தான் ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவர் நம்பிக்கையிலையும் பேசுகிறாங்க. உடனே இவங்களுக்கு சவால் விடுற விதமாக முத்து அண்டு மீனா இந்த போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சு காட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி இறங்கிட்டாங்க. இவங்களை தொடர்ந்து ரவியன் ஸ்ருதியுமே போட்டியில் கலந்துக்க போகிறாங்க. ஸோ இப்படி நடக்க இருக்கிற போட்டியில் ஒவ்வொரு ரவுண்டுலேயுமே ரோகிணி பார்த்தீங்கன்னா எதனா ஒரு விஷயத்தில் தோற்று போயிடுறாங்க. கடைசியில் மனோஜ் எல்லார் முன்னிலையிலையுமே ரோகிணியோட கையை பிடிச்சிக்கிட்டு என்னுடைய மனைவி இது வரைக்கும் என்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையுமே மறைச்சு பொய் சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் குற்றமுள்ள நெஞ்சு குறுக்குறுக்கும் அப்படிங்கிறது போல ரோகிணி தடுமாறி மனோஜோட கையை தட்டி விடுறாங்க. அதனால் இந்த நிகழ்ச்சியில் ரோகிணி மனோஜ் ஜெயிக்க முடியாமல் போயிடுது. இதை மனசில் வச்சு யோசிச்சு பார்க்குற மனோஜுக்கு ரோகிணி மேலே சின்னதாக சந்தேகம் வரப்போகுது. ஏற்கனவே விஜயா மனோஜை குழப்புற விதமாக ரோகிணிக்கு கல்யாணத்துக்கு முன்ன ஏற்கனவே விஜயா மனோஜை குழப்புற விதமாக ரோகிணி கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படிப்பட்டவ அப்படிங்கிற ஒரு விஷயமும் தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பத்து நாள் முன்னாடி தான் அவளை பற்றியே எனக்கு தெரியும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி மனோஜோட மனசை விஜயா குழப்பி விட்டு சந்தேகத்தை ஏற்படுத்தி விட்டாங்க. இதனால் ரோகிணி கொஞ்சம் கொஞ்சமாக நிம்மதியை இழந்து தவிக்க போகிறாங்க. இதுக்கிடையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ரவியன் ஸ்ருதி குழந்தை விஷயத்தில் தோற்று போயிடுறாங்க. அடுத்ததாக முத்து அண்டு மீனா உணர்ச்சி பூர்வமாக பேசி இந்த நிகழ்ச்சியில் ஜெயிச்சு காட்டுறாங்க. அதன்படி பரிசு தொகையாக ஒரு லட்சம் ரூபாய் பணத்தையும் பெற்றுக்கிறாங்க. இதை பார்த்து வைத்தறிச்சல்ல ரோகிணி அண்டு மனோஜ் விஜயா மூணு பேருமே புலம்ப போகிறாங்க. அடுத்ததாக முத்து சொன்னபடியே கிடைச்ச பணத்தை வச்சுக்கிட்டு மாடியில் ரூம் கட்டுறதுக்கு அஸ்திவாரத்தை போட போகிறாங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மீனா அண்டு முத்து வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா இனி சந்தோஷம் வரப்போகுது. இதுக்கிடையில் அந்த கிறிஷை தத்தெடுக்க போகிற விஷயத்தில் முத்து அண்டு மீனாவும் இனி என்னென்ன விஷயங்கள் பண்ண போகிறாங்க, ரோகிணி அதை தடுக்க போகிறாங்களா இல்லை அதை சப்போர்ட் பண்ணி கிறிஷை தன் கூடவே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவங்க பண்ண போகிறாங்களா அப்படிங்கிறதும் கண்டிப்பாக அடுத்தடுத்த Sirakadikka Aasai சீரியல் கண்டென்ட்டாக இருக்க போகுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.